Jai Shri Ram. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramatheerthan. ராமநாமத்தோட மகிமையை பற்றி, ராமநாமம் சொல்லி நம்ம ஆன்மீகத்திலையும் நம்ம வந்து வாழ்க்கையிலையும் எப்படி வெற்றி அடையணும் அப்படின்னு வந்து நம்ம இந்த சேனல் மூலிமா நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ராமான் ராமநாமம் மட்டும் சொன்னால் போதுமா, எல்லாம் நடந்துருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அது இல்லாமல் அதுக்கு முன்னாடி நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ராமர் பகவான் ஸ்ரீ ராமர் மகாவிஷ்ணுவோட அவதாரம். பகவான் ஸ்ரீ ராமர் வந்து தமிழ்நாட்டு கடவுள் கிடையாது, நார்த் இந்தியன் கடவுள் அப்படின்னு வந்து நான் சொல்லலை, நிறைய பேர் தமிழ்நாட்டில் வந்து பரப்பிட்டு இருக்காங்க. சரி, அது வந்து ஒவ்வொருத்தவங்களோட புரிதலுக்கும் ஒவ்வொருத்தவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது சார்ந்து அவங்கள நம்ம எதுவும் சொல்கிறதா இல்லை, சொல்ல வேண்டியது இல்லை. கடவுள் அப்படின்னாவே நமக்கு மேலே இருக்கிற ஏதோ ஒரு சக்திக்கு வந்து நம்ம வந்து அர்ப்பணிப்பாக இருக்கிறது அப்படிதான் ஒரு விஷயம். அதாவது வந்து அது யாராக வேணாலும் இருக்கலாம், ஒரு குருவாக இருக்கலாம், எந்த ஒரு குரு குருவாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து சித்தர்கள் யாராவது இருந்தாலும் சரி, இல்லை கடவுள் நமக்கு இஷ்ட தெய்வமான முருகர், விநாயகர், ஸ்ரீராமர், அதே மாதிரி ஐயப்பா, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ யாரை வேணாலும் நம்ம சூஸ் பண்ண முடியும், நமக்கு அந்த ஒரு சுதந்திரம் கொடுத்துருக்கு. ஆனால் கடவுள் இருக்கார், நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அதுக்கு வந்து நம்ம வந்து அர்ப்பணிப்பாக இருக்கிறது அப்படின்னு தான். சிவன் வந்து வந்து கைலாசத்தில் இருக்கார், அவர் வந்து நார்த்து. இப்போ முருகப்பெருமாள் தமிழ் கடவுள், ஐயப்பன் வந்து கேரளா, திருப்பதி வெங்கடாச்சலபதி வந்து தெலுங்கு, அதுக்கப்புறம் ராமர் வந்து நார்த்துலேருந்து வந்தார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்கிறத பார்த்துருப்போம். அதாவது பக்தினா என்னன்னு முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். பக்தினா வந்து எப்பவுமே கோயிலுக்கு போகிறது, எப்போ சும்மா கூட்டத்தில் அமாவாசை பௌர்ணமிக்கு வந்து கூட்டத்தில் அடித்து பிடிச்சி உள்ளே போய் அப்படியே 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 அப்படி அப்படி பார்க்கறது பக்தி ஒரு கரெக்டான அர்த்தம் கிடையாது. வேலை செய்யும், கொஞ்சம் வேலை செய்யலாம். பக்தி அப்படின்னா உள்ளுக்குள்ள ஒரு தீவிரம், நெருப்பு மாதிரி எரியணும். அப்படியே சிவா அப்படின்னா கண்ணில் தண்ணி வந்துடும், முருகா அப்படின்னா வந்து நீங்கள் முருகரை கூப்பிட்டா முருகர் வந்து நின்றோம், அது பேர் தான் பக்தி. ராமா அப்படின்னா வந்து ராமர் வந்து நின்றணும். ஜெய் ஹனுமான் அப்படின்னா அப்படியே பலம், அப்படியே ஆஞ்சநேயரே உள்ளே வந்த மாதிரி ஆகணும். அந்த அளவுக்கு பக்தினா அதுதான் பக்தி, அப்படியே ஷார்ப்பான பக்தி. எங்கே போனாலும் அவர் பார்த்து பாடுறா, ஏ முருகன் பார்த்துப்பான், ஏ ஸ்ரீராமர் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது தான் வந்து பக்தியோட மெயினே. இதில் எங்கெங்க வந்து நமக்கு வந்து அவர் நார்த்து, இவர் சவுத்து, இவர் ஈஸ்ட்டு வெஸ்ட்டுன்ட்டு எப்படி நம்ம இவங்களெல்லாம் பிரிக்க முடியும்? உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலுமே வந்து பக்தி இருந்துச்சுன்னா எங்கே இருந்தாலும் ஓடி வந்துடுவாங்க. இது என்ன உடல் சார்ந்த விஷயம் கிடையாது, இது உடலை தாண்டி கனெக்ட், அது அந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதுக்கு தான் வந்து பக்தினா அப்படி.
இந்த பக்தியை நம்ம வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு செயலிலையுமே கொண்டு வந்தோம் அப்படின்னா மிகப்பெரிய சக்தி நமக்கு வரும். பக்தியை கொண்டு வந்தோம்னா சக்தி, மிகப்பெரிய சக்தி வரும். ராமரை வந்து அதனால வந்து ராமர் வந்து நார்த்து சவுத்து அப்படின்லாம் எதுவும் கிடையாது. ராமர் பகவான் ஸ்ரீராமர்னா ராமர், அவ்வளோதான், எதுவுமே இல்லை, அவ்வளோதான், முடிஞ்சு கரைஞ்சிரும். அப்படியே பக்தியில கரைஞ்சிரும். யார் யாராக இருந்தாலுமே சரி பக்தியில கரைஞ்சிரும். அந்த ராமநாமத்துக்கு வந்து அவ்வளோ பெரிய பவர் இருக்கு. எல்லாமே, அதாவது எல்லா சக்தியுமே நீங்கள் தனித்தனியாக ஒரு சக்தி சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே உள்ள அடங்குனது தான் வந்து ராமநாமம். இந்த ராமநாமம் வந்து நம்ம ரெகுலராக வந்து சொல்லிக்கிட்டு வரோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில வெற்றிக்கு மேலே வெற்றின்னு சொல்லுவோம். அதாவது அதான் முக்தி அடையிறதுக்கு உண்டான வழியே இந்த ராமநாமத்தில் இருக்குன்னு ராகவேந்திரா சுவாமிகள் சொல்லியிருக்காங்க. அப்போ ராமநாமத்துக்கு எவ்வளோ பெரிய சக்தின்னு பாருங்க. நீங்கள் வந்து தவம் இருந்து யோகா பண்ணி, நீங்கள் தவம் இருந்து ஜென் அது என்ன சொல்லுவாங்க, வருஷம் வருஷம் அந்த முப்பது வருஷம் நாற்பது வருஷம் பெரிய தவம் இருந்து யோகா பண்ணி உடம்பெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வளைச்சு நெளிச்சு உண்ணாவிரதம் மாதிரி பத்திய சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு இருந்து ஒரு முக்தி நிலைக்கு அடையணும்னு அப்போ கூட முக்தி கிடைக்காது, பல ஜென்மம் எடுத்து வரணும். ஆனால் ராமநாமத்தில் வந்து முக்தியே அடைய முடியும். ராமநாம ராமா ராமா ராமான்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தால் முக்தியே அடைய முடியும்னு சொல்கிறார். நான் சொல்லலை, ராகவேந்திரா சுவாமிகள் சொல்கிறார். ராகவேந்திரா சுவாமிகள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ராமநாமந்தான். அவர் மாதிரி அவர் வழியாக வந்த எல்லாருமே வந்து ராமநாமம் மட்டும்தான் அவங்களோட வாழ்க்கையோட தாரக மந்திரமாகவுமே இருக்கும். ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் மட்டும் இல்லை, காஞ்சி பெரியவா எடுத்துக்கங்க, போதேந்திர சுவாமிகள் எடுத்துக்கங்க, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, ரமண ரிஷி, இன்னும் பல பேர் இருக்காங்க. அந்த ராமநாமத்தோட மகிமையை வந்து சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். பயங்கரமான மிராக்கலான விஷயங்கள்லாம் ராமநாமம் சொல்லிட்டு இருக்க இருக்க நடக்கும். ராமநாமத்தை முறையாக கற்றுக்குங்க. ராமநாமத்தை சொல்லி வாழ்க்கையிலையும் ஆன்மீகத்திலையும் மிக உயர்ந்த நிலைக்கு நீங்கள் போகணும்னு பகவான் ஸ்ரீராமனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். Jai Shri Ram. வேற ஒரு வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.